வில்லாளன் பகுதி எட்டு. ஒரு வில்லை எவ்வாறு தாங்கி பிடிக்க வேண்டும்? உன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு ஆழமாக மூச்சுவிடு. உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் உன்னுடைய நலன் விரும்பிகள் கவனித்துக் கொண்டிருப்பர். தேவைப்படும் போது அவர்கள் உன் உதவிக்கு வருவார்கள். அதே நேரத்தில் உன் எதிரியும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. உறுதியான கைகளுக்கும் உறுதியற்ற கைகளுக்கும் இடையேயான வேறுபாட்டை அவன் அறிவான். எனவே நீ பதற்றமா பதற்றமாக இருந்தால் ஆழமாக சுவாசி. ஏனெனில் நீ ஒவ்வொரு நிலையிலும் ஒருமித்த கவனம் செலுத்துவதற்கு அது உனக்கு உதவும். நீ உன்னுடைய வில்லை எடுத்து அதை நேர்த்தியாக கொண்டு வந்து உன் உடலின் முன்னால் உறுதியாக பிடித்து அம்பு தொடுக்க தயாராக நிற்கின்ற அக்கணத்தில் உன்னை அக்கணத்திற்கு இட்டு வந்த ஒவ்வொரு கட்டத்தையும் உன் மனக்கண்ணில் ஓடவிட்டு பார்க்க முயற்சி செய். ஆனால் இதை நீ எந்த பதற்றமும் இன்றி செய்ய வேண்டும். ஏனெனில் அனைத்து விதிமுறைகளையும் உன் தலைக்குள் வைத்திருப்பது இயலாத காரியம். நீ ஓர் அமைதியான மனதுடன் ஒவ்வொரு கட்டத்தையும் அலசி ஆய்வு செய்யும் பொழுது நீ எதிர்கொண்ட அனைத்து கடினமான கணங்களையும் அவற்றிலிருந்து நீ எப்படி மீண்டாய் என்பதையும் உன்னால் மீண்டும் பார்க்க முடியும். இது உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். உன் கை உதறல் நின்றுவிடும்.